ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா டேஸ்டான கத்திரிக்காய் சாம்பார் தாங்க செய்ய போகிறோம். அது ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்றதை வீடியோவில் பார்க்கலாங்க. வீடியோக்குள்ளே பார்க்கணும் Sai Krish food channel subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. இப்போங்க கத்திரிக்காய் சாம்பார் எப்படி செய்யணும்னு பார்த்துடலாங்க. அதுக்கு 1/4 கிலோ கத்திரிக்காய் எடுத்து கத்திரிக்காய் நாலாக நாலாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்குங்க. இல்லைன்னா கருப்பாயிருங்க. இப்போ அடுத்து நம்ம கத்திரிக்காய் சாம்பார் எப்படி செய்யணும்னு பார்த்துடலாங்க. இப்போங்க ஃபஸ்ட்டு பருப்பு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நான் துவரம் பருப்பு 100 கிராம் எடுத்து 4-5 டைம் நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்குங்க. இப்போ குக்கருக்கு மாற்றிடலாங்க. இப்போ துவரம் பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போங்க 3 விசில் விட்டாச்சுங்க. இப்போ குக்கர் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாங்க. பருப்பு நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு கரண்டி எடுத்து நல்லா மசிச்சு விட்டுக்கலாங்க. ரொம்ப நைஸாக மசிச்சு விட வேணாங்க, ஒரு அளவுக்கு இந்த மாதிரி மசிச்சு விட்டால் போதுங்க. இப்போங்க கடாயை வச்சு தேவையான அளவு ஆயில் விட்டாச்சுங்க. 1 ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாங்க. 1/2 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாங்க. 4 பல் பூண்டு எடுத்துருக்குங்க, இப்போ சேர்த்துடலாங்க. 2 வரமிளகாய் எடுத்துருக்குங்க, சேர்த்துடலாங்க. கருவேப்பிலை சேர்த்துடலாங்க. சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிக்கட்டுங்க. இப்போங்க வெங்காயம் வதங்கிடுச்சுங்க. 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருங்க, இது சேர்த்துடலாங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க இப்போ தக்காளியை. இப்போங்க தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. அடுத்து கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயை சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போங்க 2 நிமிஷம் எண்ணெயில் கத்திரிக்காயை வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போங்க 2 நிமிஷம் எண்ணெயில் கத்திரிக்காயை வதக்கி விட்டாச்சுங்க. அடுத்து மசாலா பொடி சேர்த்துக்கலாங்க. 2 ஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துக்கலாங்க.
அரை ஸ்பூன் வரமிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க, காரத்துக்கு தேவையான அளவு. அரை ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாங்க. பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த டைப்பில் ஸ்டவ்வு சிம்மில் வச்சு நம்ம நல்லா மசாலா பொடிங்களுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போங்க ஒரு நிமிஷம் மசாலா பொடியுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சுங்க. அடுத்து நம்ம வேக வச்சு வச்சுருக்க துவரம் பருப்பை சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அடுத்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாங்க. இப்போங்க தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டுறலாங்க. இப்போங்க நம்ம 5 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாங்க. கத்திரிக்காய் சாம்பார் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக வாசனையாக இருக்குங்க. கத்திரிக்காயே வெந்துருச்சுங்க. நெல்லிக்காய் சைஸில் புளி கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாங்க. இப்போ ஒரு 2 நிமிஷம் கொதிச்சுக்கட்டுங்க. இப்போங்க 2 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ மல்லித்தழை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுறலாங்க. இப்போ டேஸ்டான கத்திரிக்காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குங்க கத்திரிக்காய் சாம்பார். இந்த வீடியோ பிடிச்சா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மற்ற வீடியோஸோட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருங்க. நீங்கள் செக் பண்ணி பார்த்துங்க. Sai Krish Food channel தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள்.